வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தினம் ஐந்து ஜிஎஸ் கேள்விகள் அப்படின்னு ஒரு சீரியஸ் ஸ்டார்ட் பண்ணி தினம்தோறும் ஐந்து ஐந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை ஜிஎஸ்லேருந்து பார்த்துட்டு வரோம். இன்றைக்கான ஐந்து கேள்விகளை பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். சுதேசி நீராவி கப்பல் கம்பெனியின் ஆரம்ப மொத்த முதலீட்டு தொகை மொத்த முதலீட்டு தொகை எவ்வளவு? ஓகேங்களா? The Swadeshi Steam Navigation Company started with capital amount of. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த சுதேசி நீராவி கப்பல் கம்பெனி யார் தொடங்குறாங்கன்னா மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், வஉசி. ஓகேங்களா? வஉ சிதம்பரனார் அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் தொடங்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? சுதேசி இயக்கம் அந்த காலத்தில் சுதேசினா மெழுகுவர்த்தி செய்கிறது, துணி ஆடைகளை நெய்கிறது. ஓகேங்களா? இந்த மாதிரி இருந்த காலத்தில் முதன் முதலாக ஓகேங்களா ஒரு பெரிய ஒரு கப்பலையே வாங்கி இலங்கைக்கும் தமிழகத்துக்கும் ஓகேங்களா இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில விட்டவர் இவர் தான். ஓகேங்களா? ரொம்ப நிறைய கேசரி மராட்டா பாலகங்காதர திலகரோட பத்திரிகைகள்லாம் கூட புகழ்ந்து எழுதப்பட்டது இவரோட நடவடிக்கை. ஓகேங்களா? இந்த சுதேசி நீராவி கப்பல் கம்பெனியோட நடவடிக்கை. ஓகேங்களா? இந்த கப்பல் கம்பெனியை இவர் எவ்வளோ முதலீட்டில் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சிருப்பார்னு பார்த்தோன்னா பத்து லட்சம் ரூபாய். பத்து லட்சம் ரூபாயை இருபத்தைந்தாயிரம் சாரி நாற்பதாயிரம் பங்குகளாக பிரித்து ஒரு ஷேர் ஓகேங்களா ஒரு ஷேர் இருபத்தஞ்சு ரூபாய் அப்படின்னு சேல்ஸ் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? ஒரு ஷேர் இருபத்தஞ்சு ரூபான்னு நாற்பதாயிரம் பங்குகளாக பிரித்து விற்றுருப்பார். ஓகேங்களா? இதுக்கு பாண்டிதுரையார் அப்படின்றவர் நிறைய சப்போர்ட் பண்ணியிருப்பார். பெரிய பங்குதாரராக இந்த பாண்டிதுரையார் அப்படின்னு ஒருத்தர் இருந்திருப்பார். ஓகேங்களா? அப்போது ஃபஸ்ட்டு கேள்விக்கு என்ன ஆன்சர்? பத்து லட்சம். ஓகேங்களா? சுதேசி நீராவி கப்பல் கம்பெனியோட ஆரம்ப முதலீட்டு தொகை பத்து லட்சம், டென் லேக்ஸ் ருபீஸ். ஓகேங்களா? அதுக்கடுத்ததாக பாருங்கள், டேஷ் புரட்சிகர நடவடிக்கைகளுக்காக ராம் பிரசாத் பிஸ்மில் மற்றும் அஷ்ஃபாகுல்லா கானும் கைது செய்யப்பட்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. ஓகேங்களா? Ram Prasad Bismil and Ashfaqulla Khan were arrested and tried in dash case. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த ராம் பிரசாத் பிஸ்மில் அஷ்ஃபாகுல்லா கான் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க புரட்சிகர தேசியவாதிகள். ஓகேங்களா? பகத்சிங் மாதிரி இவங்களும் ஒரு புரட்சிகர தேசியவாதிகள். லக்னோவில் ஓகேங்களா லக்னோவில் ஒரு ட்ரெயின் ஒன்று போயிட்டுருக்கும். ஓகேங்களா? ஒரு ட்ரெயின் ஒன்று என்ன பண்ணோன்னா அரசு பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். அந்த ட்ரெயினை ஓகேங்களா காக்கோரி அப்படின்ற இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா வழிமறைத்து அங்கே இருக்கிற அதில் இருக்கிற பணத்தை கொள்ளையடிப்பாங்க. ஓகேங்களா? இவங்க மீத இவங்கள் மீது பதியப்பட்ட வழக்கு தான் இந்த காகோரி சதித்திட்ட வழக்கு. ஓகேங்களா? காகோரி சதி வழக்கு அப்படின்னு பதியப்பட்டுச்சு. ஓகேங்களா? இந்த ராம் பிரசாத் பிஸ்மில் அஷ்ஃபாகுல்லா கான் இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ட்ரெயினை மறைச்சி அதுக்குள்ளே இருக்கிற அரசு பணத்தை வந்து கொள்ளையடிப்பாங்க. ஓகேங்களா? இது வந்து காகோரி சதி வழக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்ன? காகோரி சதி வழக்கு.
அடுத்த கேள்வி பாருங்க, அலிப்பூர் குண்டு வெடிப்பு வழக்கில் புரட்சிகர தேசியவாதிகளுக்காக வாதாடியவர் யார்? Who appeared in the court in defence of revolutionary nationalist in the Alipore blast case? இந்த அலிப்பூர் குண்டு வழக்கு வழக்கை குண்டு வெடிப்பு வழக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பேக்ரவுண்டையும் நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஹேமச்சந்திர கனுங்கோ, நைன்டீன் சிக்ஸ்டியில் ஹேமச்சந்திர கனுங்கோன்னு ஒருத்தர் இருப்பார். ஓகேங்களா? ஹேமச்சந்திர கனுங்கோ இவர் என்ன பண்ணியிருப்பாருன்னு பார்த்தோம்னா, பாரிஸுக்கு போய் அங்கே இருக்கிற ஓகேங்களா புரட்சியை பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுட்டு வந்து இங்கே ஓகேங்களா மணித்தலா அப்படின்ற ஒரு இடத்துல குண்டு தயாரிக்கிற ஓகேங்களா குண்டு தயாரிக்கிற ஒரு பள்ளியை நிறுவுறாரு. குண்டு தயாரிக்கிற பள்ளியை நிறுவுறாரு. ஓகேங்களா? நைன்டீன் சிக்ஸில் என்னன்னா ஹேமச்சந்திர கனுங்கோன்னு ஒருத்தர் பாரிஸுக்கு போகிறாரு. அங்கே போய் இருக்கிற புரட்சிகர நடவடிக்கைகள், குண்டு தயாரிக்கிற டெக்னிக் எல்லாம் தெரிஞ்சுட்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் ஓகேங்களா ரெண்டு வருஷம் கழிச்சு வருவார். மணித்தலா அப்படின்ற இடத்துல குண்டு தயாரிக்கிற பள்ளிகள் ஓகேங்களா, அது மட்டும் இல்லாமல் செவ்வியல் புத்தகத்தையும் கொடுத்து படிக்க சொல்லுவார். புரட்சிகர புரட்சிகரமான புத்தகத்தையும் கொடுத்து அங்கே இருக்கிற மாணவர்களை படிக்க சொல்லுவார். ஓகேங்களா? அப்படி இவர் படிக்க வச்சுட்டு இருந்த அந்த பள்ளியில் இருக்கிற ரெண்டு பேர் இருக்காங்க. ஓகேங்களா? குதிரம் போஸ், பிரபுல்லா சாக்கி. குதிரம் போஸ் அடுத்ததா இதில் கொடுத்துருக்கிற, இதில் கொடுக்கலைங்களா, குதிரம் போஸ் கொடுக்கல, குதிரம் போஸ் அடுத்ததா பிரபுல்லா சாக்கி. ஓகேங்களா? இந்த ரெண்டு பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஓகேங்களா இந்த ரெண்டு பேர் ஒருத்தர் மேலே குண்டு போடுறதுக்கு போவாங்க. ஓகேங்களா? ஒருத்தர் மேலே குண்டு போட போவாங்க. ஆனால் தவறுதலாக என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சேரியட் வண்டியில் இருக்கிற இரண்டு பெண்கள் மீது அந்த குண்டுகளை வீசிடுவாங்க. ஓகேங்களா? அந்த குண்டுகள் வெடிச்சிடும். அந்த குண்டுகள் வெடிச்சது என்ன பண்ணுவார்னா குதிரம் போஸ் ஓகேங்களா இவருக்கு பதினெட்டு வயது தான் இருக்கும். இந்த பிரபுல்லா சாக்கிக்கு பத்தொன்பது வயது. இந்த பிரபுல்லா சாக்கி என்ன பண்ணுவார்னா தவறுதலாக குண்டு வீசியதால் இவர் தற்கொலை பண்ணிப்பார். ஓகேங்களா? பிரபுல்லா சாக்கி தவறுதலாக குண்டு வீசியதால் இவர் வந்து தற்கொலை பண்ணிப்பார். குதிரம் போஸை அரெஸ்ட் பண்ணுவாங்க. அரெஸ்ட் பண்ணி இவருக்கு மரண தண்டனை மரண தண்டனை விதிச்சிடும் விதிச்சிடுவாங்க. ஓகேங்களா? இந்த கேஸுக்கு பேர் தான் அலிப்பூர் குண்டு வெடிப்பு வழக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வழக்கு தொடர்புடைய நிறைய பேரை அரெஸ்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அரவிந்த் கோஷோட தம்பி பரிந்தர் கோஷ், ஓகேங்களா அரவிந்த் தம்பி அரவிந்த் கோஷோட தம்பி பரிந்தர் கோஷ், இவரெல்லாம் கூட அரெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த டைமில் ஓகேங்களா புரட்சிகர தேசியவாதிகளுக்காக கோர்ட்டில் ஓகேங்களா வாதாடுறது யாருன்னு பார்த்தோம்னா சித்ரஞ்சன் தாஸ். ஓகேங்களா? குண்டு வீசினது குதிரம் போஸ், பிரபுல்லா சாக்கி. ஓகேங்களா? ஒருத்தர் அவரே தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. குதிரம் போஸ்க்கு மரண தண்டனையும் விதிக்கப்படும். ஓகேங்களா? கூட இருந்தவங்க ஓகேங்களா அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணி அவங்க மேலேயும் வழக்கு பதியப்படுது. அந்த டைமில் அவங்களுக்காக வாதாடுறவர் யாருன்னா இந்த சித்ரஞ்சன் தாஸ். ஓகேங்களா? சித்ரஞ்சன் தாஸ் தான் என்ன பண்ணுவார்னா இவங்களுக்காக வாதாடுவார். ஓகேங்களா? நம்ம கேள்வி அதுதான், அலிப்பூர் குண்டுவெடிப்பு வழக்கில் புரட்சிகர தேசியவாதிகளுக்காக வாதாடியவர் யார்? ஓகேங்களா? யாருன்னா சித்ரஞ்சன் தாஸ். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இந்த கேஸ் நடக்கும். ஓகேங்களா? ஒரு வருஷம் இந்த கேஸ் நடக்கும். அப்போ இருக்கிற புரட்சியாளர்களை எல்லாம் மக்கள் ஹீரோ மாதிரி பார்த்துட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க.
Who has honored in with, with such title as Rao Sahib, Rao Bahadur and Diwan Bahadur for his settlement selfless social services? இல்லை, தன்னலமற்ற சேவைக்காக ராவ் சாஹிப், ராவ் பகதூர், திவான் பகதூர் ஆகிய பட்டங்களை பெற்றவர் யார்? இல்லை, மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். யாருன்னு பார்த்தோன்னா ரெட்டைமலை சீனிவாசன். இவர் காஞ்சிபுரத்தில் பிறந்திருப்பார். மக்கள் எல்லாரும் இவரை தாத்தா அப்படின்னு அன்போடு அழைப்பாங்க. ஓகேங்களா? இவரை பற்றின முக்கியமான டீட்டெயில்ஸ் எது எதுன்னு பார்த்தோன்னா இவருக்கு கொடுக்கப்பட்ட பட்டங்கள். ஓகேங்களா? இது நிறைய முறை கேட்டிருக்காங்க மேட்ச் the ஃபாலோயிங்கில். ராவ் சாஹிப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு, ராவ் பகதூர் முப்பது, திவான் பகதூர் முப்பத்தி ஆறு. ஓகேங்களா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக இவரை பற்றி முக்கியமான நிறைய முறை ரிப்பீட்டடாக கேட்கப்பட்ட கொஸ்டின் என்னென்னா இவரோட சுயசரிதை நூல். ஓகேங்களா? சுயசரிதை நூல் ஜீவிய சரித சுருக்கம். ஜீவிய சரித சுருக்கம் நிறைய முறை டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. யாருடைய நூல் ஜீவிய சரித சுருக்கம்? யாருடைய சுயசரிதை நூல்னா இரட்டைமலை சீனிவாசன். அவருடைய ஜீவிய சரித சுருக்கம் தான் ஆரம்ப காலத்தில் வந்த முதலான சுயசரிதை நூலில் ஒன்றா கருதப்படுது. ஓகேங்களா? இவரோட சுயசரிதை நூல் நிறைய முறை எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அம்பேத்கர் கூட, ஓகேங்களா, அம்பேத்கர் கூட நைன்டீன் தேர்ட்டி ஒன், ஓகேங்களா, தேர்ட்டி டூ இந்த பீரியடில், ஓகேங்களா, வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொண்டவர் இவரும் ஒருத்தர். ஓகேங்களா? அம்பேத்கர் கூட நெருங்கிய தொடர்பு கொண்டவர். பூனா ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதிலும் இவரும் இருக்கார் அதில். ஓகேங்களா? பூனா ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டவங்களில் இவரும் ஒருவர். ஓகேங்களா? ரெட்டைமலை சீனிவாசன். இவரை சார்ந்த நிறைய கேள்விகள் வரும், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த question, Kisan credit card K C C was launch in nineteen ninety eight by. உழவர் கடன் அட்டை கேசிசி நைன்டீன் நைன்டி எயிட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் யாரால் தொடங்கப்பட்டது? ஃபர்ஸ்ட் இந்த கிசான் கிரெடிட் கார்டு அப்படின்னா என்னன்னு பார்த்தோன்னா ஒன்றும் இல்லை, விவசாயிகளுக்கு, ஓகேங்களா, முறைசாரா கடன், ஓகேங்களா, அதில் போயிட்டு மாட்டிக்கிட்டு பிரச்சனைக்குள்ளே உள்ளாகாமல் இருக்கிறதுக்காக அரசே என்ன பண்ணுதுன்னா அவங்களுக்காக, ஓகேங்களா, கடன் வழங்குறதுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இந்த கிசான் கிரெடிட் கார்டு திட்டம். இந்த கார்டு மூலயமாக இப்போது, ஓகேங்களா, ரீசெண்டாக மூணு லட்சத்துலேருந்து கடன் ஐந்து லட்சம் வரை லோன் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? மூணு லட்சம் இருந்துச்சு இதுக்கு முன்னாடி, இப்போது ஐந்து லட்சம் வரை லோன் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அதாவது விவசாயிகள் வந்து முறைசாரா கடனில் போய் மாட்டிக்க கூடாது, அதிகமாக வட்டிக்கு கொடுக்குற யாரோ ஒருத்தர்கிட்ட மாட்டிக்காமல் இருக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா அரசே என்ன பண்ணுதுன்னா இவங்களோட விவசாயிகள் சார்ந்த, ஓகேங்களா, விவசாயம் சார்ந்த மற்றும் விவசாயம் சாராத விஷயத்துக்கு கூட லோன் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? இது யாரால் தொடங்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. யாரால் தொடங்கப்பட்டதுன்னா மைய வங்கி மற்றும் நபார்டு வங்கி, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா மற்றும் நபார்ட் பேங்க். ஓகேங்களா? தேசிய வங்கி மற்றும் புத்தகத்தில் அப்படியே இந்த லைன் கொடுத்துருப்பாங்க.
தேசிய வங்கி மற்றும் நபார்டால் கொடுக்கப்படுது. ஓகேங்களா? அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? நபார்ட்னா என்னன்னா National Bank for Agriculture and Rural Development. ஓகேங்களா? நபார்ட் பேங்காலையும் ரிசர்வ் பேங்க் பேங்காலையும் தான் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. ஓகேங்களா? உழவர் கடன் அட்டை கேசிசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஓகேங்களா? இப்போது உச்சவரம்பு மூணு லட்சம் கடன்லேருந்து ஐந்து லட்சமாக கடன் வழங்குறாங்க. ஓகேங்களா? லோன் வந்து இப்போது ஐந்து லட்சம் வரைக்கும் விவசாயிகளுக்கு கடன் கொடுக்குறாங்க. அவங்க விதை வாங்குறதுக்காக இருக்கட்டும், அல்லது மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு எதுக்காச்சும் இருக்கட்டும், எதுக்கு வேணாலும் அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது அவங்களோட சுய தேவைகளுக்கு கூட இந்த கிசான் கிரெடிட் கார்டு மூலியமாக அவங்க கடன் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? கடனை வாங்கிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஐந்து கேள்விகளை பார்த்துட்டோம். வீடியோ சார்ந்த கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.